அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் ஏழாம் அதிபதி, லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, இந்த மூணு பேர்த்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக திருமணம் அப்படின்னு பார்க்க போகிறப்போ ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும். அப்படி ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் நல்லா இருந்து ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நீசமாக இல்லாமல், அஸ்தங்கமாக இல்லாமல், வக்கரமாக இல்லாமல், பாதகமாக இல்லாமல், திதிசூன்யமாக இல்லாமல், ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல், ஒன்றுக்கொன்று பாதகம் இல்லாமல் இருந்தாங்கன்னா ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் குடும்பத்துக்கு திருமணத்துக்கு ரெண்டா ஏழு பார்க்குறோன்னா, ரெண்டாம் பாவம் குடும்பம், தனம், வாக்கு, ஏழாம் இடம்ங்கிறது களத்திரஸ்தானம். அப்போ குடும்பத்தில் ஒரு புதுசாக ஒரு உறுப்பினர்கள் வர்றாங்க அப்படின்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். கல்யாணம் அப்படிங்கிறது களத்திரத்துக்கு ஏழாம் பாவம் தான். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் நல்லா இருக்கான்னு பாருங்க, ஏழாம் இடமும் நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்த ரெண்டு ஏழு திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, அவர் தொழில் பண்ணுறப்ப பார்ட்னருக்கும் குறிக்கும். இப்போ ரெண்டு ஏழு நல்லா இருந்தால் திருமணம் நல்லா இருக்கும், தொழில் பண்ணாருன்னா பார்ட்னர்ஷிப் வச்சு பண்ணாருன்னா பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான கான்செப்ட். ஆனால் மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம் இவங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ இவங்களுக்கு தொழில் ஒத்து வராதா, பார்ட்னர்ஷிப் தொழில் ஒத்து வராதா, திருமண வாழ்க்கை சரிபடாதா அப்படின்னா பொதுவாக ஜென்ரலாக பார்த்தா உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ இந்த நாலு உபய லக்னங்களை யார் பிறந்தாலும் அவங்க திருமண வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. ஆண் ஆக்டிவாக இருந்தால் பெண் மீடியமாக இருப்பாங்க, பெண் ஆக்டிவாக இருந்தால் ஆண் மீடியமாக இருப்பாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் made for not each other அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து இயற்கை கொடுக்கக்கூடிய விஷயம். அப்போ அதனால் இந்த அமைப்புடைய லக்னங்கக்காரங்க நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். எல்லாருக்கும் ஒரே விதமான வாழ்க்கை அமையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை அமையும். இதுதான் லைஃப் தியரி. சரி, பொதுவாக ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் இருந்தால் திருமணம் அவங்களுக்கு செட் ஆயிருமா அப்படின்னா இது ஒரு கான்செப்ட். லக்னாதிபதி ஏழாம் அதிபதி திருமணத்துக்கு, அப்போ இவங்கள யார் அதிகமாக பரல் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அஷ்டவர்க்க பரல்ல அதிகமான பரல் யாருக்கு வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். அதை வச்சே நம்ம யார் ஆண் வந்து டாமினேட் பண்ணுவாரா பெண் டாமினேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். லக்னம் அதிகமான பரல் வாங்கி ஏழாம் அதிபதி பரல் கம்மியாக இருந்தால், இது ஒரு ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் அந்த ஆண் தான் வந்து குடும்பத்தில் டாமினேட் பண்ணுவார். இதே இது அது ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதி பரல் கம்மியாகி ஏழாம் அதிபதி பரல் அதிகமாக இருந்தால் அந்த பெண்ணு தான் குடும்பத்தில் டாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு ஏழு நல்லா இருக்கு, ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி நல்லா இருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டாம் அதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் வீடு கொடுத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சாரம் கொடுத்தவரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா திருமண வாழ்க்கை பெயரளவில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மறக்க முடியாது. ஒரு பாவாதிபதிக்கு நம்ம பொதுவாக ஒரு பாவத்தோட வலுவு பார்க்கறதுக்கு எப்படின்னா, ஒரு பாவம் நல்லா இருக்கணும், அந்த பாவாதிபதி நல்லா இருக்கணும், பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும். நாலு நிலை இருக்கு. பாவம், பாவாதிபதி, பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர். இந்த நாலு கேட்டகரியா வருதா? ஒவ்வொரு கேட்டகரிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் போட்டுருங்க. இப்போ நாலு கேட்டகரி நல்லா இருந்தால் நூறு சதவீதம். இதுல எத்தனை கேட்டகரி பாதிக்கப்பட்டிருக்கோ அதுதான் அவங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து அவங்க லைஃப் நேச்சர். சப்போஸ் யாருக்காவது ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டிருந்தால் திருமண வாழ்க்கை அவங்களுக்கு டோட்டல் வேஸ்ட்டு தான். ஏன்னா அது வந்து குழப்பங்கள்லாம் வரதான் செய்யும். ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டால் திருமண வாழ்க்கை, குடும்பம், தனம், வாக்கு இது எல்லாமே பாதிக்கப்படும். ஏழாம் இடங்கிறது சமூகம், சமூகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை ஜாதகருக்கு குறைவாக இருக்கும். ஆக எந்த ஆங்கில பார்த்தாலும் சரி, திருமணம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்ன பாவம், ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம் இதெல்லாம் மெயினாக நம்ம பார்க்கணும். அதற்கடுத்து நவாம்சத்துல பார்க்கணும். இப்போ ராசியில நல்லா இருந்து நவாம்சத்தில் நீசமாகி போயிருந்தாலும் நவாம்சத்துல பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கை ஒரு டாட்டு தான். அதே சமயத்துல ஆணுடைய ஜாதகத்துல பாவம் நல்லா இருக்கு, ஏழாம் பாவாதிபதி நல்லா இருக்காரு. ஆனால் காரகாதிபதியான சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கை பிரச்சனை தான். பெண்ணுடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நல்லா இருக்காரு, செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கை பிரச்சனை தான். அப்ப திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா இருக்காதான்னு பாக்குறதுக்கே நம்ம இத்தனை விஷயங்களை பார்க்கணும். இது எல்லாமே நல்லா இருந்தா மட்டும்தான் அவருடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இதுல எத்தனை பாதிக்கப்பட்டிருக்கோ அத்தனை சதவீதம் திருமண வாழ்க்கை சுமாராக தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால இப்படியாப்பட்ட வாழ்க்கை இவங்களுக்கு அமையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா எதிர்பார்ப்புகளை நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா ஏமாற்றங்கள் இருக்காது. நீங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் சரி, திருமண வாழ்க்கை உங்களுக்கு அப்படித்தான் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க உங்களை மாத்திக்கணும். ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருந்தால் பொருளாதார வாழ்க்கை சரி இருக்காது. சில பேருக்கு பொருளாதார வாழ்க்கை நல்லா இருந்தால் திருமண வாழ்க்கை சரி இருக்காது. ரெண்டு குதிரையில சவாரி பண்ண முடியாது. வேலை வேலைன்னு போய்கிட்டு இருக்கிறவன் மனைவி எப்படி சமாளிக்க முடியும்? குடும்பத்தை எப்படி கவனிக்க முடியும்? பணங்கா சம்பாதிப்பார், ஆனா குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம் விலகி போகுது இல்லையா? இதே மாதிரி தான் என்ன பார்த்தாலும் மனைவி மனைவிட்டே இருந்தா குடும்பம் வேலைக்கு போய் எப்படி சம்பாதிக்கிறது? அப்ப அங்க பொருளாதாரம் பாதிக்குது. ஆக ஒன்னா வந்து மனைவி கூடயே பிரியமா இருந்தாலும் பொருளாதார வாழ்க்கை பாதிக்கப்படுது. பொருளாதாரத்திலேயே பாதிக்கப்பட்டிருந்தாலும் மனைவி கூட இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் பாதிக்கப்படுது. ஆக நெருப்பு மாதிரி, நெருப்பை விட்டு ரொம்ப விலகி போக முடியாது, ரொம்ப கிட்டக்கம் போக முடியாது. ஒரு அளவான டிஸ்டன்ஸ்ல இருந்தோம்னா இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆக திருமண வாழ்க்கையை ரொம்ப இழுத்து போட்டு நீங்க மல்லு கட்ட வேணாம், விட்டு விலக வேணாம். சரியான அளவுல உங்க ஜாதகத்தை பாருங்க, உங்க மனைவி ஜாதகத்தை பாருங்க. ரெண்டு ஜாதகத்துல வாழ்க்கை துணை இப்படித்தான் அமைவாங்கன்னு இருக்கும். அப்படிப்பட்ட பொருத்தம் தான் வரும். அப்போ உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு உங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாத்திக்கலாம். ஸோ நீங்க மாறணுமா, அவங்க மாறணுமா, எப்படி விட்டு கொடுத்து போகணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இந்த சமுதாயத்தில வாழ்றது ரொம்ப ஈஸி. ஆக இந்த ஜோதிடம்ங்கிறது உங்களுக்கு இப்படிதான் வழிகாட்டும். இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, எங்கன்னு தெரியல, புது இடமா இருக்கு, யாரையும் கேட்கறதுக்கு பதிலாக கூகுள் மேப் போட்டு கண்டுபிடிச்சு போறோம் இல்லையா? அதே மாதிரி உங்க வாழ்க்கை பாதையில் இருக்கக்கூடிய கிராஃப் தான் இந்த ஜோதிடம், ஜாதகம். அப்போ உங்க ஜாதகத்தை பார்த்து எந்த காலகட்டம் நல்லா இருக்கும், எந்த காலகட்டம் டல்லா இருக்கும், வாழ்க்கையில நீங்க எப்ப சாதிப்பீங்க, வாழ்க்கையில எப்ப சூப்பரா இருப்பீங்க, எப்ப சுமாரா இருப்பீங்க, எந்த காலகட்டம் உங்களை உச்சத்துக்கு கொண்டு செல்லும், இதெல்லாம் உங்க ஜாதகத்திலே இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சிறப்பாக எடுத்து வைக்கலாம். இதுதான் வந்து பொதுவாகவே ஒரு மனித வாழ்க்கையில ஜாதகம் பண்ணக்கூடிய விஷயங்கள். நம்ம இப்ப பார்த்தது திருமணத்தை பற்றி மட்டும்தான் பார்த்துருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோல ஒவ்வொரு டாப்பிக்கை பத்தி பார்க்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது உங்க மனசுக்கு பட்டிருந்தா, உங்க வாழ்க்கைக்கு ஒத்து வர்ற மாதிரி இருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களை போலவே உங்க நண்பர்களும் பயன்பெறட்டும். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.